இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இந்த உலகத்திலே மிக ரகசியமான ஒரு நாடு, அந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு வெளியில் இருக்க யாருக்கும் தெரியாது. அதேமாதிரி வெளியில் என்ன நடக்குது அப்படின்னு அந்த நாட்டு மக்களுக்கு தெரியாது. இப்படி ரகசியமான ஒரு நாடு எப்படி உருவாச்சு, அந்த நாடு இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த நாட்டோட பேர் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், north Korea. இந்த north Korea அப்படின்னு இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக அங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி யாருக்கும் தெரியாமல் இருக்குது. அவ்வளோ ஒரு சீக்ரெட், அவ்வளோ ரகசியமாக அந்த north Korea ஏன் இருக்குது, இப்போ இப்படி அந்த சீக்ரெட்டுமான ஒரு விஷயத்தை ஏன் north Korea மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஜப்பான் கொரியாவை கேப்சர் பண்ணுறாங்க. அப்போது north Korea சவுத் கொரியா ரெண்டுமே ஒரே கொரியா அப்படின்னு தான் இருந்தது. அப்போ ஜப்பான் அவங்களோட ஆட்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கொரியாவில் நடத்தும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஜப்பான் தான் கொரியாவை ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்படி அவங்களோட ஆட்சி காலத்தில் கொரியாவில் ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிஸ் கட்டுறாங்க. Dam, steel factory, iron factory அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிஸ் கட்டுறாங்க. இந்த ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிஸ் எல்லாமே மேஜராக எங்கே கட்டுறாங்கன்னா north side of Korea, north அதாவது நார்த் பார்ட் ஆஃப் கொரியாவில் மஞ்சூரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் ஜப்பான் அவங்களோட ஏகப்பட்ட ஃபேக்ட்ரிஸ் கட்டுறாங்க. அப்போ அந்த ஃபேக்ட்ரிஸ் ஒர்க் பண்ணுறதுக்காக இந்த சவுத் சைடில் இருக்கக்கூடிய அந்த சவுத் பார்ட்டில் இருக்கக்கூடிய கொரியா மக்கள் எல்லாருமே நார்த் பார்ட்டுக்கு போகிறாங்க. இப்படி இந்த காலங்கள் போயிட்டே இருக்குது. இப்படி போயிட்டே இருக்கும்போது வேர்ல்டு வார் டூ வருது. இந்த வேர்ல்டு வார் டூவோட முடிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் வரப்போ ஜப்பான் அந்த போரில் தோல்வி அடையுது. இப்போ ஜப்பான் தோல்வி அடைஞ்சோடனே இந்த கொரியா ரெண்டு பார்ட்டாக பிரிக்கப்படுது. அதாவது மேலே இருக்க பார்ட் சவுத், அதாவது சோவியத் யூனியன் ரஷ்யா அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்த சவுத் கீழே இருக்க பார்ட் யூஎஸ்ஏ அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணுறப்போ இந்த கொரியாவை ரெண்டாக பிரிக்கணும் அப்படின்றப்போ ரெண்டு பார்ட்டுக்கும் நடுவில் ஒரு latitude degree, thirty eight degree latitude pass ஆகுது. அந்த டிகிரியை மெயினாக வச்சு ரெண்டு கொரியாவும் ஈக்குவலாக பிரிக்கிறாங்க. இப்போ சவுத் கொரியா, அதாவது சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய யூஎஸ்ஏ ஆர்மி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பார்டரில் அந்த சவுத் கொரியாவை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி நார்த் சைடில் இருக்கக்கூடிய கொரியாவை ரஷ்யன் ஆர்மி ரஷ்யா அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த ரஷ்யா என்ன பண்ணுறாங்கன்னா நார்த் சைடில் ஒரு தலைவர் ஒருத்தர் நியமிக்கணும், அந்த இடத்த இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த ஒருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா கிம் இல் சங், அதாவது இப்போ இருக்கக்கூடிய கிம் ஜாங் உன்னுடைய தாத்தா கிம் இல் சங், அவரை தான் நார்த் கொரியாவுக்கு லீடராக அறிவிக்கிறாங்க. ஏன் பர்டிகுலர் அவரை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போரில் இந்த ஜாப்பனீஸ் கம்பெனியோட மிகப்பெரிய ஒரு போரில் சண்டையிட்டு ஜெயிச்சு கொடுத்தாரு. அதுக்கு அதனால் அவர் ஒரு இது தேர்ந்தெடுத்து ஒரு தலைவர், இவர் கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சோவியத் யூனியன் ரஷ்யா இவர் ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி தலைவராக இருந்தாலும் இவரையும் அதை நியமிக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் பொறுப்புக்கு வந்த பிறகு அந்த நார்த் கொரியாக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கம்யூனிஸ்ட் பார்ட்டி எல்லாமே சேர்த்து ஒரே பார்ட்டியாக இணைச்சி ஒர்க்கர்ஸ் பார்ட்டி ஆஃப் கொரியா, அதாவது Communist Workers Party of Korea அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறார். அவங்க லீடர்ஷிப் எடுக்கிறாங்க. அவங்க ஏகப்பட்ட கொரியன் மக்கள் ஆர்மி பீப்புளுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சைனாவோட அலையன்ஸ் வைக்கிறாங்க. ரஷ்யா அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணுது. ரஷ்யா நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆர்மி ஆஃபீஸர்லாம் வந்து அவங்க நார்த் கொரியாக்குள்ளே வந்து நார்த் கொரியா ஆர்மிக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதேமாதிரி சைனா அவங்களுடைய மிஷின்ஸ், கன்ஸ், அப்புறம் பாம்ஸ் இதெல்லாம் வந்து north Korea கொடுத்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் சவுத் கொரியாவில் அது வரைக்குமே, அதுக்கப்புறமும் அந்த பிரித்து பார்ட்டிஷன் பிரித்ததுக்கப்புறமே அங்கே எந்த ஒரு பெருசாக ஒரு மூவ்மெண்ட்டும் நடக்கலை. எலெக்ஷன்ஸ் வைக்கிறாங்க. எலெக்ஷன்ஸ் வைக்கிறப்போ அங்கே இருக்க தலைவர்கள் நார்த் கொரியா போய் சப்போர்ட் பண்ணிடுறாங்க. அப்போ இந்த எலெக்ஷன் நின்று போயிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தான் கொரியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷன் நடந்து அங்கே ஒரு புதிய ஒரு தலைவரை நியமிக்கிறாங்க. இப்போது இதுக்குள்ளே இந்த ஒரு மூணு வருஷ காலத்துக்குள்ளேயே north Korea பயங்கரமாக ஒரு டெவலப்மெண்ட் ஆகிடுது. அதாவது north Korea ரஷ்யா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது, சைனா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணதுனால அவங்களோட ஆர்மி மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஆர்மியாக மாறிடுது. இன்றைக்கும் north Korea ஆர்மி தான் மிகப்பெரிய ஆர்மி. அதாவது உலகத்திலே நாலாவது பெரிய ஆர்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நார்த் கொரியன் ஆர்மி தான். இப்போ நார்த் கொரியாவோட தலைவர் கிம் இல் சங் அவர் என்ன பண்ணணும் அப்படின்னு பண்ணால், நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் ஒன்றா இணைக்கணும், ஒரே கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு சவுத் கொரியா மேலே போர் போடுகிறார். அப்படி அந்த போருக்கு போகும்போது சவுத் கொரியாவில் அப்போ அந்த ஆர்மி கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. அப்போது யூஎஸ்ஏ அங்கேருந்து நம்ம பிரித்து கொடுத்துருவோம், நம்ம எலெக்ஷன் முடிச்சு நம்ம அப்படின்னு சொல்லி நிறைய யூஎஸோட ஆர்மி ட்ரூப்ஸ்லாம் கிளம்பி யூஎஸ்ஏ போயிடறாங்க. அங்கே வீக்காக தான் இருக்காங்க சவுத் கொரியா. இவங்க வந்து அட்டாக் பண்ணி ரஷ்யா அவங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க, சைனா அவங்களுக்கு மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் நார்த் கொரியா அவங்களோட ஆர்மி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கனால வந்து இவங்களை அட்டாக் பண்ணி இவங்களை சவுத்தில் இருக்கக்கூடிய நிறைய பார்ட்ஸ் வந்து நார்த் கொரியா கேப்சர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் யூஎஸ்ஏ இந்த போரில் தலையிட்டு யூஎஸ்ஏ மறைமுகமாக அவங்களை சப்போர்ட் பண்ணி சவுத் கொரியா நார்த் கொரியாவும் ஒரு போர் நடக்குது. கிட்டத்தட்ட மூணு வருஷம் அந்த போர், அதாவது கொரியன் சிவில் வார் அப்படின்னு சொல்லி அந்த மூணு வருஷம் அந்த போர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும் அந்த போர் பயங்கரமாக நடக்குது. இதில் கிட்டத்தட்ட one point two million people இறந்து போயிடுறாங்க இந்த போரில். அதாவது நார்த்து கொரியாவில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு சதவீத மக்கள் இதனால் இறந்து போடுறாங்க. இப்போது என்ன ஆச்சுன்னா, இப்போ யூஎஸ்ஏ இவங்களை சப்போர்ட் பண்ணுறதுனால யூஎஸ்ஏ நார்த் கொரியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃபேக்ட்ரிஸ், பில்டிங்ஸ் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி ஏகப்பட்ட பாம்ஸ் போட்டு பிரிட்ஜஸ்ஸு, டேம்ஸு, ரோட்ஸு, ரயில்வேஸ், மக்கள் இப்படின்னு ஏகப்பட்ட பேர் நார்த் கொரியாவில் ஒரு இறந்து போயிடுறாங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இந்த போரை நம்ம கொஞ்சம் நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் கொரியா சவுத் கொரியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பீஸ் ட்ரீட்டி ஒன்று சைன் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவுக்கு வராங்க. அதாவது என்னென்னா, இந்த பீஸ் ட்ரீட்டி என்ன, நாங்கள் சண்டை போட மாட்டோம் இனிமேட் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது நார்த் கொரியா ஆனால் ஒத்துக்கலை. நாங்கள் வந்து எங்களுக்கு கொரியா என்றைக்குமே நாங்கள் ஒன்றா இணைக்கணும், எங்களோட பார்ட்டிக்கு அண்டரில் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் கொரியா தீர்மானமாக இருக்காங்க. சரி நாங்கள் சண்டை போட்டுப்போம், ஆனால் ஆயுதங்கள் ஏந்தி இனிமேல் சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் ஒரு சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிறாங்க. அதாவது நாங்கள் சண்டை போடுவோம், ஆதி ஆயுதங்கள்லாம் ஏந்தி சண்டை போட மாட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பார்டரை வந்து டி மிலிட்டரைஸ் ஜோன், அதாவது வந்து அந்த பார்டரில் வந்து நாலு கிலோமீட்டர், அந்த சைடில் ரெண்டு இந்த சைடில் ரெண்டு, மொத்தமாக நாலு கிலோமீட்டர் அந்த பார்டரில் வந்து எந்த ஒரு ஆர்மியும் இருக்காது, நாங்கள் ஆர்மி மக்கள் யாரும் இருக்க மாட்டோம், அது ஒரு அமைதியான ஒரு இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கொரியாவும் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே தான் மெயினாக ஏகப்பட்ட ஆர்மி இருக்கிறது. அங்கே தான் உலகத்துலேயே மிகவும் ஒரு பதட்டமான ஒரு பார்டர், ஏகப்பட்ட ஆர்மிகள் இருக்கக்கூடிய ஒரு பார்டர்னால் அது அந்த பார்டர். அங்கே வந்து டேங்க்கு, மிசைல், ஆர்மி பீப்புள்ஸ் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் ஒரு பதட்ட நிலை, எப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பதட்ட நிலையே அந்த பார்டர் இப்போவும் அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறம் கிம் இல்சங் அவர் வந்து north Korea மிகப்பெரிய டெவலப்மெண்ட் பண்ணுறாரு. அதேமாதிரி north Korea நிறைய ஃபேக்ட்ரிஸ் நிறைய, ஆனால் வெளியிலேருந்து வரவங்களுக்கு யாருக்கும் உள்ள அனுமதி இல்லை. அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நார்த் கொரியன் டெக்னாலஜி தான் அவங்க மிக பெருசாக டெவலப் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து ரஷ்யா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணதுனால, சைனா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணதுனால அவங்க வந்து ஆர்மிலையும் நியூக்ளியர் மிசைல்ஸ் அதில் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணி அதை பயங்கரமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவரோட உடைய முடிவுக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அவரோட பையன் கிம் ஜாங் இல் அப்படின்ற ஒரு பொறுப்புக்கு வர்றார். அவர் பொறுப்புக்கு வந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அவரோட ஆட்சி காலத்தில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய அப்பா அவர் இந்த நாட்டை வந்து இவ்வளோ பா பாதுகாப்பாக இவ்வளோ ஆர்மி மக்களை உயர்த்திருக்காரு, நம்ம இந்த நாட்டை இந்த நாட்டு மக்கள் அப்பா மேலே ஒரு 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 எப்படி சொல்கிறது ஒரு மரியாதை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அப்பாவோட பேரை அந்த நாட்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஸ்டேடியம், ஸ்கூல்ஸு, ஃபேக்ட்ரிஸ் எல்லாத்தையும் அதை வைக்கிறார். அதே மாதிரி நாட்டு மக்கள் எல்லாமே அவங்கள தான், அவர் அப்பாவை தான் கடவுளாக கும்பிடணும், அவங்க அப்பாவை தான் க சாமி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த உலகம் ஃபுல்லாக அந்த நாடு அந்த ஊ நாட்டு மக்களுக்குள்ளே ஒரு பரப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாட்டில் அவருடைய ரெண்டாயிரத்தி நாலு அவரோட இறப்புக்கு அப்புறம் அவங்க பையன் kim Jon un, அதான் இப்போ கூடிய இப்போ இருக்கக்கூடிய kim Jon un அவர் வந்து பதவிக்கு வர்றார். அவர் வந்த பிறகும் அவருடைய அப்பா, அவருடைய தாத்தா அவங்களுக்கு மிகப்பெரிய சிலை அந்த நாட்டில் வைக்கிறாங்க. அந்த நாடு அவங்கள தான் அவங்களுடைய ப்ரேயர்ஸ்லையும் அவங்களுடைய வழிபாட்டிலையும் எல்லாருமே அவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க. சவுத் கொரியா இதில் என்ன ஆச்சுன்னா, சவுத் கொரியா யூஎஸோட அலையன்ஸில் இருந்தது. அதே மாதிரி சவுத் கொரியா கொஞ்சம் ஓப்பனான நாடாக இருந்தது. அங்கே வந்து அந்த சவுத் கொரியாவில் யாரும் போய் பிஸ்னஸ் பண்ணலாம், சவுத் கொரியன் பீப்புள் வெளில வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஃபேக்ட்ரிஸ் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி ஃபேமஸாக இருக்கும். ஹுண்டாய் கம்பெனி, சாம்சங், இந்த மாதிரி மிகப்பெரிய கம்பெனிஸ் உலகம் ஃபுல்லாக ஃபேமஸாக எல்லாமே சவுத் கொரியாலேருந்து வந்தது தான். இந்த நார்த் கொரியாவுக்கும் சவுத் கொரியாவுக்கும் வார், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் இந்த வேலைக்காக போனவங்க இந்த போர்னால போர் முடிஞ்சோன்னே நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லி திரும்பி போயிடலாம் நம்பிக்கை கூட இருந்தவங்க அவங்களால திருப்பி வர முடியல. அங்கே இருக்கவங்களும் இங்கே திருப்பி இங்கே வர முடியல, இங்கே இருக்கவங்களும் அவங்க திருப்பி போக முடியல. அதேமாதிரி நார்த்து கொரியாவுக்குள்ளே வெளிநாட்டிலேருந்து உள்ளே போகிறது மக்களுக்கு அனுமதியே கிடையாது. அங்கே என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ஒரு ரிப்போர்ட்டர் ஒருத்தர் north Korea உள்ளே போயிட்டு வந்தார். அவர் போயிட்டு வந்தப்போ என்ன சொன்னார்னா, இந்த நாட்டு மக்கள் எல்லாருமே அவங்களோட வேலை கடமை எல்லாமே ஒன்றே ஒன்று தான், அந்த நாட்டோட தலைவரை வழிபடுறது மட்டும்தான். அவங்களுக்கு அந்த நாட்டு தலைவர் தான், அவங்க நாட்டு தலைவர் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருப்பாங்க. குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாருமே பயங்கரமான ஒரு குழந்தைங்க விளையாடுற வீடியோ கேம்ஸும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ கேம். அதாவது சாதாரண ஒரு சாஃப்டான கேமாக இருக்கும், ஒரு ஹார்டான ஒரு போர் போருக்கு ட்ரைனிங் கொடுக்குற மாதிரியே தான் இருக்கும் அவங்களுக்கு எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பீப்புள் எல்லாருமே எப்பவுமே தயாராக இருப்பாங்க போருக்கு. எல்லாருமே ஆர்மி ஆர்மியில் கண்டிப்பாக இருந்தே ஆகணும், ஆர்மி ட்ரைனிங் எடுத்தே ஆகணும் அப்படின்றது சொன்னாங்க. இந்த north Korea சவுத் கொரியா இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் கொரியாவில் வந்து அங்கே வந்து நிறைய தீம்ஸ், அதாவது வந்து மியூசியம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. அந்த டைமில் அங்கே போர் நடந்தப்போ அங்கே என்னென்ன சுச்சுவேஷன் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கேருந்து அந்த பார்டர்லேருந்து இந்த நார்த் கொரியாவை நம்ம பார்க்க முடியும், அவ்வளோதான். மிச்சப்படி அந்த north Korea எப்படி இருக்கும் என்னன்ட்டு வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாது. ஆனால் அங்கே ஒரு வாட்டி ஒரு ஒருத்தர் போய் மாட்டிறாரு. அவருக்கு என்னாச்சு, அவருக்கு ஏன் அங்கே போய் மாட்டினார், அவர் யார், அவர் இப்போ என்ன எப்படி இருக்கார் அப்படின்னு தான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.